வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலன் பதினான்கு. பூரியார் திருப்போல் தலை பசிய கூழ் நிறுவி நீரினார் தலை நேர நேர்வளைவொடு பழுத்த ஆரமானும் நெல் அறுத்து அரி கொண்டு போய் அங்கண் போரிது ஆம் எனக் களித்தனர் போர் பல புனைவார்.
அன்பு நண்பர்களே, தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் பதினான்காவது பாடலை பார்க்க இருக்கிறோம். இந்த பாடல் மருத நிலத்திலே உள்ள பயிர்கள், அதனுடைய அமைப்பு, அங்கே இருந்த மக்கள், அவர்களினுடைய வாழ்க்கை முறை, இவைகளை எடுத்து இயம்புவதாக இருக்கிறது. பாடலை பார்ப்போம். பூரியார் திரு போல் தலை பசிய கூழ் நிறுவி நீரினார் தலை நேர நேர் வளைவொடு பழுத்த ஆரம் மானும் நெல் அறுத்து அரி கொண்டு போய் அங்கன் போர் இது ஆம் என களித்தனர் போர்பல புனைவார். நண்பர்களே, இந்த பாடலினுடைய முதல் அடி, முதல் அடியினுடைய முதல் வார்த்தை பூரியார். அற்பர்கள் எப்பொழுதும் தலை நிமிர்ந்து தலை கனத்தோடு இருப்பார்கள். இளைஞர்களாக இருக்கிற பொழுது பெரும்பாலும் அவர்கள் தலை நிமிர்ந்து இருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அதுபோல கூழ், கூழ் என்றால் நெற்பயிர்கள், கூழ், இந்த நெற்பயிர்களும் தலை நிமிர்ந்து நிற்கின்றன இளமை பருவத்திலே. ஆனால் நீரினார், நீரினார் என்றால் அறிவுடையவர்கள், பழுத்த பழம் போன்றவர்கள். அவர்கள் எப்பொழுதும் நெற்கதிர்கள் வளர்ந்து பால் கட்டி அவைகள் முற்றி நெல் மணிகளாக மாறுகிற பொழுது தலை தாழ்ந்து நிற்பது போல இவர்களும் இளைஞர்களாக இருக்கிற பொழுது வீராப்போடு தலை நிமிர்ந்து தலைக்கணத்தோடு ஒரு சிலர் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்களே வளர வளர தங்களுடைய அனுபவம் அவர்களை பக்குவப்படுத்த அவர்கள் முதிர்ந்த நெற்மணிகளை போன்ற தலை தாழ்ந்து பணிவோடு இருப்பதை இந்த முதல் இரண்டு அடிகள் சொல்லுகின்றன. அடுத்த இரண்டு அடிகள் பழுத்த இந்த நெல் மணிகளை அறுத்து நெல் மணிகளையும் வைக்கோலையும் பிரித்ததற்கு பிறகு வைக்கோலை போராக அடுக்கி வைப்பார்கள். அதற்கு பேரே வைக்கோல் போர் என்று விவசாய குடிமக்கள் சொல்லுவார்கள். விவசாயம் செய்யக்கூடியவர்கள் இன்றும் வைக்கோல் போர் இருப்பதை நாம் கிராமங்களிலே பார்க்கலாம். ஆனால் இப்பொழுது அறிவியல் முறையில் வைக்கோலை மிஷினை கொண்டு சுத்தி கட்டுக்கட்டுக்களாக வீடுகளிலே அடுக்கி வைப்பதை மட்டும்தான் பார்க்கிறோம். ஆனால் முந்தைய காலத்தில் அப்படியெல்லாம் அல்ல. நெல்லை அறுத்ததற்கு பிறகு நெல் மணிகளை புனையலில் வைத்து பிரித்ததற்கு பிறகு வைக்கோல் போர் அமைப்பார்கள். ஒவ்வொருவருடைய போரும் தனித்தனியாக இருக்கும். அதுபோல இங்கே இவர்கள், இந்த உழவர்கள் எங்களுக்கும் போர் செய்ய தெரியும், வந்து பாருங்கள் எங்கள் வைக்கோல் போரை என்று காட்டுவதாக ஒரு நையாண்டித்தனத்தோடு கடைசி வரி இருப்பதை நாம் பார்க்கிறோம். போர் இது ஆம் என களித்தனர். எங்களுக்கு தெரிஞ்ச போர், உங்களுக்கு தெரிந்த போர் வால் போராக இருக்கலாம் அல்லது வேல் போராக இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு தெரிந்த போரோ வைக்கோல் போர்தான் என்று களிப்பதாக, மகிழ்ந்திருப்பதாக இந்த விவசாய மக்கள் யாரோடும் சண்டை போட மாட்டோம், எங்களுக்கு பகை என்று யாரும் இல்லை, எல்லோரும் எங்களுடைய நண்பர்கள் என்று சொல்லுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது.